வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், விசேட கவனம் செலுத்தியுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு. தேர்தல் கலவர சம்பவங்கள் உருவாகும் அபாயம், வேட்பாளர்களுக்கு ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய சதித்திட்டம், மொட்டு கட்சி எம்பி பரபரப்பு தகவல். ஐந்து நாட்களுக்கு மேல் விடுமுறை எடுக்கும் அரசு ஊழியர்களுக்கு சிக்கல், வெளியானது சுற்றறிக்கை. தெற்கு அதிவேக வீதியில் தீப்பற்றி எரிந்து வாகனத்தால் பதற்றம். ரிஷாத்தின் சகாக்கள் பலர் ரணிலுக்கு ஆதரவு. பாடசாலை மாணவர்களின் பேருந்து பருவகால சீட்டுக்கு நிவாரணம், வெளியான தகவல். ஜெர்மனியில் காணாமல் போன இலங்கை மாணவர், சந்தேகம் வெளியிட்டுள்ள சகோதரி.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பில் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள உயிர் அச்சுறுத்தல், தேர்தல் செலவுகளை மட்டுப்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச மற்றும் அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு ஏற்பட்டுள்ள உயிர் அச்சுறுத்தல் குறித்தும் அது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள புலனாய்வு தகவல் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று தேர்தல் ஆணைக்குழு கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவின் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் விடயம் தொடர்பில் பிரதான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஏனைய தேர்தல் நிலவரங்கள், இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் செய்ய வேண்டிய செயற்பாடுகள் குறித்தும் தேர்தல் ஆணைக்குழுவினால் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கட்சிகளுக்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதால் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறித்தும் கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் கலவர சம்பவங்களை உருவாக்க வேண்டாம் என்று வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நேற்று அறிவுறுத்தியுள்ளது.
தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மிகவும் பரபரப்பான நிலையை எட்டியுள்ள நிலையில் கலவரங்களை ஏற்படுத்த வேண்டாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்தை மீற வேண்டாம் என மேலும் தெரிவித்துள்ளது. வேட்பாளர்களுக்கு பதிலாக அவர்களின் பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையத்தின் முன்னிறுத்தப்பட்டு இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் பிரச்சார ஸ்டிக்கர்களையும் உடனடியாக அகற்ற வேண்டும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் இதுவரை எண்பத்தி ஏழு லட்சம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐம்பத்தி ஓரு வீதமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை தபால் ஊழியர்களின் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளன. எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் இருந்தால் தமக்கு கடிதங்களை விநியோகிக்கும் அலுவலகத்தில் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை கொலை செய்ய முயற்சிக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திசக குட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியினால் இந்த கொலை சதி முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற போதே திஸ்ஸ குட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் மஹிந்த ராஜபக்சவின் அதிகாரப்பூர்வ இல்லம் மற்றும் அவரது பாதுகாப்பு என்பவற்றை இல்லாமல் செய்து இந்த சூழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்க ஆயத்தமாகி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சதித்திட்டத்தின் உண்மை நிலையை அம்பலப்படுத்துமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்புவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. ஆகவே பாதுகாப்பை பலப்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்புக்கு வலியுறுத்தியுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதியான ரேணுகா பெரேரா அண்மையில் தெரிவித்தார்.
அரசு அதிகாரிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் முன்னறிவிப்பு இன்றி சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றால் அந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு முதல் ஐந்து நாட்களுக்குள் சேவையை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று பொது சேவைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அரசாங்க உத்தியோகத்தர்கள் அறிவிக்காமல் சேவைக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் சில சந்தர்ப்பங்களில் சேவையிலிருந்து விலகுவதாக அறிவித்தல் வழங்குவதற்கு ஒரு வருடத்திற்கு மேலாவது கண்காணிக்கப்பட்டுள்ளதனால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் பொதுச்சேவை ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது.
தெற்கு அதிவேக வீதியில் கொட்டாவை இடமாறும் பகுதியில் வாகனம் ஒன்று இன்று காலை தீப்பிடித்து எரிந்துள்ளது.
மாத்தறை நோக்கி பயணிப்பதற்காக கொட்டாவு இடமாற்றம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதனால் குறித்த பகுதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தெற்கு அதிவேக வீதி தீயணைப்பு வீரர்கள் வாகனத்தில் பிடித்த தீயை அணைத்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தர்கள் பலரும் தெரிவித்தனர் என்று ரணிலின் தேர்தல் பிரச்சார ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் அலிகான் ஷரீப், முசலி பிரதேச சபை முன்னாள் தலைவர் ஏ ஜி எச் சுபிஹான், முசலி பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர்களான A R M Rasmin, Hanif Makful, M H M Hamil, Ashaik Abdul Rahman மற்றும் முசலி உலமா சபை முன்னாள் தலைவர் எம் தௌஃபிக் உள்ளிட்ட கட்சி செயற்பாட்டாளர்கள் பலர் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து தமது ஆதரவை வெளியிட்டனர். வடக்கில் உள்ள முக்கிய பிரதேச சபைகளில் ஒன்றான முசலி பிரதேச சபையின் ஒரே ஒரு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் தவிர அனைத்து உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதோடு நாட்டை நெருக்கடி நிலையிலிருந்து மீட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் எமது கட்சி ஆரம்பம் முதலே இருந்தது எனவும் கட்சி தலைமையும் அந்த நிலைப்பாட்டையே கொண்டிருந்தது எனவும் கட்சி முக்கியஸ்தர்கள் சுட்டிக்காட்டினர். ஆனால் கட்சியில் உள்ள சிலரது அழுத்தம் காரணமாக கட்சியின் தலைவர் வேறு வேட்பாளரை ஆதரிக்க முடிவு செய்தார். இருந்தாலும் எமது கட்சியின் பெரும்பான்மையானவர்களின் ஆதரவு ஜனாதிபதிக்கே வழங்கப்படுகிறது எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் தலைமையிலான அரசியல் கட்சியின் பதிவு தேர்தல் ஆணைக்குழுவால் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட காலம் முதல் இன்று வரை அந்த கட்சியின் கணக்கு அறிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கவில்லை. கணக்கு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு மூன்று தடவைகள் கடிதம் அனுப்பியும் பதிலளிக்காத காரணத்தினாலேயே தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழு சமத்துவ கட்சியின் பதிவை நீக்கியுள்ளது. எம்பிலிப்பட்டிய உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிப்பின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பதின் கீழ் பதினான்காம் இலக்க அரச இதழில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பட்டியலில் சமத்துவ கட்சியின் பெயர் நீக்கப்பட்டு எழுபத்தி ஏழு அரசியல் கட்சிகளின் பெயர் பட்டியலே வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை சந்திரகுமாரின் கட்சி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை மாணவர்களின் பேருந்து பருவகால சீட்டுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பான புதிய ஆலோசனைகளை உள்ளடக்கிய விசேட அமைச்சரவை பத்திரம் அடுத்த அமைச்சரவையில் சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய நிவாரண உதவியில் மாற்றத்தை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக புதிய அமைச்சரவை பத்திரம் அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான பருவச்சீட்டு நிவாரணம் வழங்கும் முறைமையை மாற்றியமைப்பது தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைய குழு ஒன்றை நியமித்த நிதியமைச்சு அக்குழுவினூடாக பெற்றுக்கொண்ட பரிந்துரைகளை அமைச்சரவைக்கு சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சுமார் பதினாறாயிரம் குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை இலங்கையில் வாழும் குடும்பங்களில் ஒன்றின் கீழ் நான்கு பகுதியினர் அயலவர்களின் உணவின் மூலம் வாழ்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் குழந்தைகளின் போசாக்கியின்மை நிலைமையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற விசேட குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயரம் குறைதல், பலவீனமாதல், நிறை குறைவாக இருத்தல், நுண்போசணை குறைபாடுகள் போன்ற நான்கு விடயங்களின் ஊடாக சிறுவர் போசாக்கு குறைபாட்டு நிலைமைகள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் முன்பள்ளி உணவு மற்றும் பாடசாலை உணவு நிகழ்ச்சி திட்டம் மற்றும் தரமான உணவு வழங்கலிற்கான பாடசாலை சிற்றுண்டிச்சாலை வழிகாட்டல்கள் ஆகியவற்றின் நடைமுறைப்படுத்தலை கண்காணித்தல் உள்ளிட்ட பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ஜெர்மனியின் மியூனிக் நகரில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் பொறியியல் பிரிவில் கல்வி கற்கும் இலங்கை மாணவர் ஒருவர் பல்கலைக்கழகத்திற்கு அருகிலுள்ள நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
லசித் ஜசோதா குரூஸ் புள்ளி என்ற இந்த மாணவன் நீர்கொழும்பு கொச்சிக்கடியை வசிப்பிடமாக கொண்டவர் எனவும் கடந்த வெள்ளிக்கிழமை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் கிளிநொச்சியை சேர்ந்த இளைஞன் மற்றும் சிம்பாப்வேயை சேர்ந்த இளைஞருடன் பல்கலைக்கழகத்திற்கு அருகிலுள்ள நீர்வீழ்ச்சியில் நீராட சென்ற போதே காணாமல் போயுள்ளதாக மாணவனின் சகோதரி சமோடி மிலேஷானி தெரிவித்துள்ளார். தனது இளைய சகோதரர் காணாமல் போனமை தொடர்பில் முறையான விசாரணை நடத்துமாறு கோரி வெளிவிவகார அமைச்சில் முறைப்பாடு செய்யவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐந்து மாதங்களுக்கு முன்னர் பொறியியல் பிரிவில் கல்வி கற்பதற்காக ஜெர்மனி சென்றதாகவும் கடந்த வெள்ளிக்கிழமை தனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வெளிநாடு செல்வதற்காக அடகு வைத்து தங்கப் பொருட்களை மீட்க ஐந்தரை லட்சம் ரூபாய் பணம் அனுப்புவதாகவும் பன்னிரண்டாம் தேதி அந்த பணம் கிடைக்கும் என்றும் சகோதரர் கூறியதாக தெரிவித்துள்ளார். சில குழுக்கள் தனது தம்பியை ரகசியமாக மறைத்து வைத்திருப்பதாக வலுவான சந்தேகம் இருப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
யாழில் வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
பலாலி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஆறு வயதுடைய கனகசபாபதி ரமநாதன் என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் போலீசாருக்கு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலை அடுத்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு பிள்ளைகள் இல்லை என்பதுடன் மனைவியும் உயிரிழந்த நிலையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவர் உணவினை வெளியிலிருந்து தினமும் பெற்று உண்பது வழக்கம் என்ற நிலையில் இவருக்கு வலிமையாக உணவினை கொடுக்க பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது அவரது நடமாட்டம் இருக்கவில்லை என்று குறித்த பெண் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அயல் வீட்டாரின் உதவியுடன் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் சடலமாக காணப்பட்டுள்ளார். இதன் பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் பொதுநா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாய பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் பொதுநா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா மகாரம்பைக்குளம் இரண்டாம் ஒழுங்கை பகுதியில் சட்டவிரோதமாக வெட்டப்பட்டிருந்த ஒரு தொகை மரங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மகாரம்பிக்குளம் பகுதியில் உள்ள மரக்காலை ஒன்று சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சட்டவிரோதமாக வெட்டப்பட்ட மரங்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டில் மரக்காலை உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை கல்முனையில் நன்னீர் நாய் எனப்படும் அரிய வகை உயிரினம் ஒன்று பிடிக்கப்பட்டு வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இந்த அரிய வகை உயிரினமான நன்னீர் நாயானது கடந்த சனிக்கிழமை பிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நன்னீர் நாய் எனப்படும் உயிரினம் அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகரில் உள்ள தனியார் வாகன திருத்தும் இடத்திற்கு வழி தவறி சென்ற நிலையில் பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு பிடிக்கப்பட்ட நன்னீர் நாயானது நீர்நாய் வகையை சேர்ந்தது என்பதுடன் இது தோற்றத்தில் பெரிய உடலை கொண்டிருக்கின்றது. அத்துடன் இந்த உயிரினம் பொதுவாக லெட்ரோகலே இனத்தின் ஒன்றாக கருதப்படுவதுடன் இது இந்திய துணைக்கண்டத்திலும் மேலும் தென்கிழக்காசிய பகுதியிலும் அமைந்துள்ள நாடுகளிலும் காணப்படுகின்றது. இதேவேளை குறித்த உயிரினம் மற்ற நீர் நாயை விட இதன் மேலுள்ள முடிகள் குறைவாகவும் மிருதுவாகவும் காணப்படுகின்றது. இவை ஆற்றில் நீந்தி மீன்களை பிடிக்க ஏதுவாக இவற்றின் கால்களில் வாத்துக்களுக்கு போல விரலிடை தோலை கொண்டுள்ளதுடன் இவற்றின் பட்டையான நீண்ட வாலானது துடுப்பு போல நீந்து பயன்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.